பஞ்சு போல் இட்லி சாப்பிட்டா வர்றதுக்கு எப்படி மாவு ஆட்டணுங்கிறத பார்க்க போகிறோம். நான் அடிக்கடி இந்த இட்லி பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். பணியாரம் பண்ணலாம் நீங்கள், சூப்பராட்டு கிடைக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இதே அளவோட பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் சாப்பிட்டாட்டு. நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். அரைச்சிங்கன்னா நல்ல பூ மாதிரி கிடைக்கும். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லிக்கு மாவு அரைக்க போகிறாங்க. மாவு அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சிலவங்க வந்து இட்லி எவ்வளோ தான் அரைச்சாலும் இட்லி கல் மாதிரி இருக்குது, சாப்பிட்டாவே வர மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிட்டா சாயந்தரம் வரைக்கும், நம்ம காலையில் வச்சா சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டாட்டு இருக்கிறதுக்கு எப்படி மாவு அரைக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி அரிசி, சோளம், ராகி, உளுந்து, சாமை இவ்வளோ போட்டிருக்கேங்க. நீங்கள் இது கூட வந்து கம்பு போடலாம். அப்புறமா நிறைய தானிய வகைகள் இருக்குது, எதுனாலும் போட்டு அரைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லி கூட வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாம். அப்புறம் வந்து மல்லித்தழை, புதினா தழை, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சிலாம் போட்டு அரைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. சாம்பார் வைக்கிறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அகலமாட்டு இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. சோளங்க ஒரு டம்ளர் சோளம் எடுத்துருக்கேன். சோளம் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. எல்லாமே ஒரே அளவில் எடுங்க. சாமை வந்து முக்கால் டம்ளர் தான் இருந்துச்சு. ஃபுல்லாக போடணுன்னா ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அந்த கொஞ்சம் தான் இருந்தது, அது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். ராகி ஒரு டம்ளருங்க, ஒரு டம்ளர் ராகி எடுத்திருக்கேன். அரிசி ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணிடலாம். இட்லி அரிசி போட்டிருக்கேன் ரெண்டு டம்ளரு. இது கூட நீங்கள் ரேஷன் அரிசி போட்டாலும் நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு டம்ளர் பச்சை அரிசி கூட ஆட் பண்ணிடலாம். என்கிட்ட ரேஷன் அரிசி காலி ஆயிடுச்சு, அதனால் இட்லி அரிசி போட்டிருக்கேன். இதை நல்லா கழுவி நாலஞ்சு மட்டும் கழுவிக்கங்க. கழுவிட்டு நம்ம ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. சோளம்லாம் ஊறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ உளுந்து வந்து நம்ம ஒரு டம்ளர் ஆட் பண்ணணுங்க. எந்த அளவோடு எடுத்தோமோ அதே அளவில் ஒரு டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறிச்சு, கழுவி எடுத்தாச்சு. கிரைண்டரில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சோண்டு போட்டீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்கலாம், சூப்பராக கிடைக்கும். உளுந்தில் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பாதி நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டம்ளர் ஊற்றணுங்க. தண்ணி நிறைய ஃபஸ்ட்டே ஊற்றக்கூடாது. நிறைய ஊற்றுனீங்கன்னா மாவு வந்து உப்பி வராது. பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் ஊற்றி வலிச்சிட வேண்டியதுதான். நல்லா வரைஞ்சிச்சு வலிச்சிடலாம்.
பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அரைச்சா போதும். ரொம்ப அரைய விட்டாலும் மாவு வந்து கொட்டிடுங்க. பொங்கி வந்த மாவு வந்து அப்படியே அமுங்கிரும். அதனால் ரொம்ப நேரம் அரைய விடாதீங்க. நிறைய நேரம் அரைச்சா ரொம்ப பொங்குன்னு சொல்லிட்டு நிறைய நேரம் அரைக்க விடுவாங்க. அந்த மாவு வந்து அப்படியே வற்றிடும். அதனால் நல்லா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. அரைச்சி வலிச்சிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மாவு வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. இட்லி பந்து மாதிரி வரும். இப்போ அரிசி சோளம் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரே கிரைண்டரில் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி லைட்டாக குருணையாக இருக்கணும். இந்த சோளம்லாம் போட்டுக்கனால உங்களுக்கு ரொம்ப குருணையாக தெரியுது. ஆனால் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு லாஸ்ட்டு வலிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதெல்லாம் நம்ம வலிச்சுக்கிடணும். இப்போ வலிச்சுக்கிடலாம். எல்லாத்தையும் வலிச்சு எடுத்தாச்சு. நல்லா கரைச்சி வச்சுக்கிடணுங்க மாவை வந்து. மாவு வந்து அடி வரைக்கும் கையை கொடுத்து கரைக்கணும். சிலவங்க வந்து மேட்டால் கரைப்பாங்க, அடியில் வந்து அப்படியே மாவு அரிசி மாவு போய் தங்கிக்கிடுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா கையை விட்டு அடியில் வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கரைச்சாச்சு. இதை வலித்து சுற்றி சூட நல்லா வலிச்சு விட்டு நம்ம மூடி வச்சுக்கணும். சின்ன பாத்திரமாக இருந்ததுன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அந்த மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். இப்போ அடியில் ஒரு பிளேட்டை வச்சு மேலே வைக்க போகிறேங்க. நான் நைட்டில் ஒம்பதரை மணிக்கு நான் அரைச்சி முடிச்சிருக்கேன். காலையில் ஒரு ஆறரை மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். இந்த சோளம்லாம் போட்டதுனால சீக்கிரம் பொங்கிருங்க. கரண்டியை விட்டு அடியில் லேசாக அப்படி கலக்கினா போதும், மாவு வந்து கிளம்புற போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்க மாவு வலிச்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஆப்பையை விட்டுட்டு நம்ம அடித்தோம்னாக்கா மாவு பூரா வெளியில் சாடிடுங்க. அதனால் உள்ளுக்கு விட்டுட்டு லைட்டாக ஆட்டணும். ஆட்டினீங்கன்னா அந்த மாவு கிளமாற போய் வெளியில் பொங்கி சாடாது. மூடியிலெல்லாம் பொங்கிருச்சு பாருங்கள். எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துடலாம். அடியில் வந்து பிளேட் வச்சு வைங்க. சும்மா அப்படியே வச்சிங்கன்னாக்கா கிச்சன் கவுண்டர் டாப்பில் பூரா வடிஞ்சிருங்க. அப்புறம் துடைக்க வைக்கிறது கஷ்டம். நம்ம பிளேட்டில் சிந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம் அதை ஈஸியாட்டு. அதனால் அடியில் ஒரு பிளேட் வச்சு வைங்க. நான் காலையில் எந்திக்கவும் கரெக்டாக பொங்கி இருந்துச்சுங்க. அதனால் அவ்வளோவா வடியில் கொஞ்சோண்டு தான் வடிச்சிருக்கு. நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு பாக்கி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வெளியில் இருந்ததுன்னா ரொம்ப புளிச்சிடும் அந்த மாவு வந்து. அதனால் உடனே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மூடி வச்சிட போகிறேன். மாவு என்ன பொங்கியிருக்கு பாருங்கள். பிளேட்லேயே வடிஞ்சிருக்கும், நமக்கு கிச்சன் கவுண்டர் டாப்பில் வடியாது. இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்புங்க. இது லேசாக செவந்து வரவும் நம்ம வரமிளகா ஆட் பண்ணிடணும். நல்லா செவந்து வரக்கூடாது, ஏன்னா அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டுலாம் வதங்கும் போது நல்லா ஃப்ரை ஆயிரும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, வரமிளகா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பருப்புலாம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. தக்காளியும் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி சட்னி தகுந்தபடி உப்பு போட்டுருங்க. எப்பவுமே வதங்கிரும் உங்களுக்கு. வதக்கினோம்னா நமக்கு வந்து நல்லா வதங்கிரும் சீக்கிரமாட்டம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிண்டி கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த இட்லிக்கு வந்து இந்த சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி, மல்லித்தழை புதினா சட்னி. சாம்பார் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. அப்புறமா தேங்காய் சட்னி வைக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். நம்ம ட்ராவல் எங்கும் பண்ணதாக இருந்தாக்கே நல்லா வதங்கணுங்க. உடனே அரைச்சி நம்ம உடனே சாப்பிட்றதுனால அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இட்லி மாவு எடுத்து ஊற்றி வச்சிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இட்லி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. தண்ணி கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவு ஊற்றிக்கலாம். பிளேட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. இது துணி போட்டு அவிக்கணுனாலும் அவிங்க, எண்ணெய் தடவி வைக்கணுனாலும் வைக்கலாங்க. நைட்டு வரைக்கும் இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா தடவி வச்சு மாவை ஊற்றிடலாம். ரொம்ப முங்க முங்க ஊற்றக்கூடாது, முக்காது ஊற்றினா போதும். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி உங்களுக்கும் பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. எவ்வளோ தான் அரைச்சாலும் மாவு வந்து சரியாகவே வரமாட்டேங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு மாவு அரைச்சி இட்லி, தோசை, அப்புறமா வந்து பணியாரம் சுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இட்லி குக்கரில் நல்ல தண்ணி காஞ்சிருச்சு. இட்லியும் வச்சாச்சு. மூடி வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அவிய விடுங்க, நல்லா அவிஞ்சிரும். நம்ம பிரிட்ஜுக்குள்ளே எடுத்ததுன்னா கூட கொஞ்சம் நேரம் வைக்கணும். இப்போ பிரிட்ஜுக்குள்ளே வைக்கல, நம்ம மாவை உடனே அரைச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னியை. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கடுகுலாம் போட்டு தாளிச்சாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சட்னி வந்து. இட்லியாக வந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸ்டிக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாங்க. எடுத்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி எடுக்கணும். சூட்டோடு எடுத்திங்கன்னா ஒட்டும் உங்களுக்கு. கரண்டியை வந்து நம்ம தண்ணியில் முக்கிட்டு எடுக்கணுங்க. தண்ணியில் முக்கிட்டு எடுத்திங்கன்னா கரண்டிலையும் ஒட்டாது, இட்லியும் தட்டில் ஒட்டாதுங்க. எவ்வளோ பாட் பாட்டாக வருது பாருங்கள். மாவு அரைக்கும் போதும் நல்லா தண்ணி கரெக்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. அரைச்சிங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு சாப்பிட்டா கிடைக்காது, ரப்பர் மாதிரி ஆயிரும். திக்காக அரைக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி. சூப்பராட்டு மல்லித்தழை புதினா சட்னியும் பஞ்சு மாதிரி இட்லி ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி பண்ணியாச்சுங்க. ராகி இட்லி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெடிங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.